திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு part 1 video நான் முழுசாக சொல்லியிருக்கேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா இந்த part 2 video திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் எப்படி வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க. திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து இது வந்து கடவுள் ஒளி, பெரிய ஒளி இருக்கும்போது அவங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்லேருந்து கணிச்சு அவங்களுக்கு எப்பப்போ என்னென்ன நேர காலங்களில் பிரசாதம், அதாவது அவங்க உணவு முறை, தினசரி நாட்கள் எப்படி நகரும்னு இங்கே பக்கத்தில் இருந்து வாக்கிய பஞ்சாங்கம் மூலியமாக தான் ஒவ்வொரு நாட்கள், கிழமைகள் எல்லா மூலியமாகவும் ஒவ்வொரு, அதாவது குரு பெயர்ச்சி வருவதாக இருந்தாலும் சரி, இல்லை சனி பெயர்ச்சி வருவதாக இருந்தாலும் சரி, முக்கியமான கடவுள்களுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டோம்னா பக்கத்தில் இருந்து வாக்கிய பஞ்சாங்கத்திலிருந்து கணிக்கக்கூடிய விஷயம்தான் கரெக்டாக போய் சேரும் கடவுளுக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ இந்த வெள்ளிக்கிழமையான இன்றைக்கி வந்து பிரசாதம் காலையில் அபிஷேகம் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ அபிஷேகம் பண்ணக்கூடிய நேர காலங்கள் கரெக்டாக அவங்க பண்ணிடுவாங்க. ஐயர் எப்போவுமே காலையில், மதியம், இரவு வரைக்கும் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கரெக்டாக அந்த வெள்ளிக்கிழமைக்கு தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் மூலியமாக கடவுளுக்கு வந்து பிரசாதங்கள் படைக்கப்பட்டது, சரியான நேரத்தில் உணவு வழங்கப்பட்டாச்சு அப்படிங்கிற கணக்கு கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி தான் சாமிக்கு காலையில் கரெக்டாக நம்ம போய் பிரசாதம் வழங்கணும், மதியம் உணவு, அதே போல் அபிஷேகங்கள், அதே சமயத்தில் இரவு அபிஷேகங்கள் அப்படின்னு நம்ம திருக்கணிதம் படி நம்ம பார்த்துட்டோம்னா இந்த வெள்ளிக்கிழமை வந்து முடிஞ்சிரும். இங்கிருந்து பார்த்தா தான் கடவுளுக்கு கரெக்டான வெள்ளிக்கிழமை கிடைக்கும். திருக்கணித பஞ்சாங்கம் மூலிமா நம்ம இங்கே பார்த்துட்டோன்னு வைங்க, அது வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்சு இன்னும் 2 நாள் கழித்து ஞாயிற்றுக்கிழமையில இருக்கும். இங்கே வந்து கடவுளுக்கு கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை காட்டும். நமக்கு இங்கே திருக்கணித பஞ்சாங்கத்தில் வெள்ளிக்கிழமைன்னு காட்டும். அப்போது இங்கே வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்சு 2 நாள் ஆகி ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தாச்சு, சரிங்களா? ஆனால் இங்கே திருக்கணித பஞ்சாங்கத்தில் நமக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு தான் காட்டும். அப்போது வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாங்கப்படி கடவுளுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், அதாவது காலையில் அபிஷேகம், மதிய அபிஷேகம், இரவு அபிஷேகம் சொல்லி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி நம்ம பண்ணுறது அப்படின்னு திருக்கணிதப்படி பண்ணிட்டோம்னா அது வெள்ளிக்கிழமை கிடையாது கடவுளுக்கு, அது ஞாயிற்றுக்கிழமை. அப்போது இதுபடி கடவுளுக்கு நம்ம என்ன விதமான அபிஷேகங்கள், என்ன விதமான விஷயங்கள் நம்ம பண்ணினாலும் இது திருக்கணிதப்படி பண்ணினோம்னா 2-3 நாட்கள்லாம் வந்து தாமதமாகி தாமதமாகி தான் நம்ம கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பட்னி போட்டுட்டு நம்ம வந்து இதுபடி கடவுளுக்கு ஒவ்வொரு காரியமும் பண்ணுற மாதிரி அந்தந்த கரெக்டான நாட்கள் படி அவங்களுக்கு இங்கிருந்து எடுத்தாதான் அவங்களுக்கு அந்தந்த நாட்களுக்கு தினசரி அவங்களுக்கு அபிஷேகங்கள் கரெக்டாக கொண்டு போக முடியும். நீங்கள் திருக்கணிதப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா 3 நாள் 4 நாள் பட்னி போட்டு அப்புறமா நம்ம அபிஷேகம் பண்ணுற மாதிரியே இருக்கும். அது வந்து தவறு. திருக்கணிதப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள், நம்ம இவ்வளோ தூரத்தில் இருக்கோம், கடவுளுக்கு பிரைட்னஸ் இங்கே இருக்கும், அங்கே நம்மளுக்கு வாழ்க்கையா வாழ்வாதாரம் கிடையாது இந்த பிரபஞ்சத்தில். நம்ம வந்து இன்னும் தள்ளி, அவங்களாம் சூப்பர் பவர், நம்ம ரொம்ப தள்ளி ஒரு லைட் ரேஸ் ஒரு ஷேடோ மாதிரி இருக்கிற இடத்துல தான் நம்ம மனிதர்கள் வாழக்கூடிய பகுதி. அப்போ அந்த பகுதியில் தான் நம்மளால் வாழ முடியும். இங்கிருந்து தான் கடவுளுக்கு உணவு அபிஷேக முறைகள் எல்லாமே வந்து நம்ம இங்கிருந்து தான் நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கடவுளுக்கு ரொம்ப டிலே ஆகி டிலே ஆகி தான் அவங்களுக்கு எல்லா காரியங்களையும் அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே நம்ம பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்போ நமக்கு உண்மையான சக்தி வந்து கடவுள்கிட்டேருந்து கிடைக்காது. அதனால தான் வாக்கிய பஞ்சாங்கம் கடவுள் பக்கத்துலேயே இருந்து அவங்க டிஸ்டன்ஸுக்கு உண்மையான நாளும் கிழமை என்னென்ன அப்படிங்கிறதெல்லாமே வந்து வாக்கிய பஞ்சாங்கம் மூலிமா நம்ம எடுத்து அந்தந்த நாளுக்கு அந்தந்த அபிஷேகங்கள் நேர காலங்கள் படி பண்ணும்போது ப்ரெசண்ட்டாக லைவாக கரெக்டாக கடவுளுக்கு போய் சேரும். அதனால தான் வாக்கிய பஞ்சாங்கம் மட்டும்தான் நம்ம வந்து கடைப்பிடிச்சு கடவுளுக்கு நம்ம அபிஷேகங்கள் எல்லா காரியங்களும் நம்ம பண்ணுவோம். திருக்கணித பஞ்சாங்கம் மனிதர்கள் வாழும் பகுதிக்கு மட்டுமே சரியான பஞ்சாங்கமாகும். அதனால் திருக்கணிதம் மனிதர்கள் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் மனிதர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தையும் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடவுளை இங்கிருந்து நம்ம பார்க்குறோம், இங்கிருந்து தான் நம்ம கடவுளை பார்க்குறோம், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இங்கேருந்து நம்ம கடவுளை வந்து தரிசிக்கிறோம். அப்போ இங்கேருந்து நம்மளுக்கு கிழமை இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் அவங்களுக்கு அது ஞாயிற்றுக்கிழமை தான், தப்பு கிடையாது. எந்த கிழமையாக இருந்தாலும் தவறு இல்லை. நம்ம வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துலேயும் கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட உண்மையான ப்ரெசன்ட் லைஃப் டெய்லி லைஃப் போயிட்டுருக்கு, சரிங்களா? அப்போது திருக்கணித பஞ்சாங்கங்கிறது டிலே ஆகி டிலே ஆகி தான் நான் கடவுளுக்கு படி பார்த்தாலும் போகும், தவறு கிடையாது. நம்ம எங்கிருந்து கடவுளை தரிசித்தாலும் நம்மளுக்கு இங்கிருந்து கிடைக்கக்கூடிய தரிசனமும் ஒன்று தான், வாக்கிய பஞ்சாங்கம் மூலியமாக கிடைக்கக்கூடிய தரிசனமும் ஒன்று தான். அதனால தான் திருக்கணித முறைப்படியும் நம்ம வந்து திருமணங்கள் பார்க்கலாம், பஞ்சாங்கத்தில் ஜாதகங்கள் பார்க்கலாம், வாக்கிய பஞ்சாங்கம் மூலியமாகவும் பார்க்கலாம், திருக்கணித பஞ்சாங்கம் மூலியமாகவும் மனிதர்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். ரெண்டுமே உகந்தது தான் மனிதர்களுக்கு. ஆனால் கடவுளுக்கு கிட்டத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் கரெக்டான நாள் இதுதான் கொடுக்கக்கூடியது வாக்கிய பஞ்சாங்க நாளை மட்டும்தான் கொடுக்க முடியும்.
திருக்கணிதம் டிலே ஆகி டிலே ஆகி தான் இருக்கும். ஏன்னா அங்கிருந்து நம்ம டிஸ்டன்ஸில் இருக்கோம், கடவுளை விட ரொம்ப தூரத்தில் இருக்கோம். திருக்கணிதத்துக்கு உண்டான டிஸ்டன்ஸ் டைமிங் வந்து நிறைய வேறுபாடாகும். அதே தான் நான் திரும்ப திரும்ப இப்போ ரிப்பீட்டடாக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட போடுங்க. அதுக்குண்டான அடுத்த வீடியோவும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நன்றி நேயர்களே.